படியாமா செக்கு மாடு மாதிரி வந்துருக்கிறேன்.
எப்ப பாரு செக்குமார், நானும் செக்குமார். எப்ப நீயா எப்ப பாரு கொட்டால போய் மழை இடம் இருந்து கச்சா போதும். ஏந்திர மேல ஏ எடுக்கு போய் ஏந்திரு.
அது கீ போடு, அது கையில தான் என் கட்டிக்கு ஆகாது. போடு கீ.
ஆமாத்தா ஏந்திரு.
மா பாத்தியா, நம்ம மூலிகை பறிக்கிறதுக்கு வந்து இருக்கிறோம்.
ஆ மலாலி வேற வந்துட்டான்.
அங்க பாரு, யாரோ ஒருத்தர் பெரியவர் அதுனே போயிருக்கிறார். ஏம்மா ஏம்மா அவர் பார்த்தா அறியாத பையன் மாதிரி இருக்குது, அறியாத பையன் மாதிரி இருக்குது.
டேய் யாருன்னு தெரியல. என்னதா அறியாது.
அவர் எங்க போயிருக்கிறாங்க?
ஏய் ஆ
அடே ஏம்மா அங்க பாருமா, அந்த மலையை நோக்கி போயிருக்கிறாரு.
அத போறா சீக்கிரம் ஓடியா பார்க்கலாம்.
ஏம்மா கீழே கீழே உயிர்ந்து போறாரு. ஆ போ போ போ.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் அத்தனையும் நீ மறைச்சு நான்
அலமரமாகி நின்று அணி வேரணி இருந்து,
ஆசைப்பட்ட அத்தனையும் சொல்லாம நீ மறைச்சு நான் ஆலமரமா வளர
அணி வேரணி இருந்து
சுமதாங்கி கல்ல போல ஏன் சுமைய தாங்கிக்கிட்டு சோதனையும் வேதனையும் சுமந்து நீ சோகப்பட்டு காலத்திற்கு கப்பம் கூட
சரிசமமா பாடு பண்ணு காலத்துக்கும் கப்பங்கூட சரிசமமா பாடு பண்ணு. கண்ணு பூத்து காது பூத்து,
எனக்காக துன்பப்பட்ட கண்ணை போட்டு
கண்ணு பூத்து காது பூத்து நீதானே துன்பப்பட்டு
வட்டி கடன் வாங்கியிருந்தா அடைச்சி தீர்
அடைச்சி தீருமம்மா,
எப்படி தீரும் அம்மா? வட்டி கடன் வாங்கியிருந்தா அடைச்சி
அடைச்சி தீருமம்மா.
பட்ட கடன் உனக்கு தான் எப்படி தீரும்?
பாசத்தை பட்டில போடணும்மா.
பாசத்தை பட்டியல் போடணுமா? அந்த
ஆகாசம் பத்தாது சத்தியம்மா சத்தியம்மா, பாசத்தை பட்டில போடணும்மா. இந்த ஆகாசம் பத்தாது சத்தியம்மா சத்தியம்மா.
முன்னூறு நாள் சுமந்து முட்டடிக்கு பெற்றெடுத்து என்னை பல நூறு தவம் இருந்து பக்குவமா என்றெடுத்து மாறலையும் தோலையும் நான் உறங்க காட்டிலையும் மேட்டிலையும் நெத்தியில
சாமி
எனக்காக தேகம் தந்த
பூமி என்னைக்கும் நீதாய சாமி.
அம்மா, அம்மா, நீ இருந்திருந்தால் எனக்கு இந்த நிலைமை ஆயிருக்கும் அம்மா. பசியோ அதிகமா இருக்கிறதே, நான் வறண்டு போகின்றதே அம்மா. ஐயோயோ அம்மா.
யாரடி யாரடி அங்கே என் காதல் தேவதையாம் பறிபோனது போனது இங்கே என் வாலிப சோலையா. அது யாரடி யாரடி அங்கே என்
காதல் தேவதையாம்
பறிபோனது போனது இங்கே என் வாலிப சோலையா.
வாலிப சோதனையா.
ரோசாத்தோட்டத்தையும் நான் எங்கே காண்பேனோ, உள்ளம் இல்லாமல் நான் உயிரை கொண்டேனே. கதையா கற்பனையாம் இது காதல் ஓவியமாம்.
ஓ
ஒரு பூக்கள் பூவைத்தான் நான் எங்கே காண்பேனோ, ஒரு பூக்கள் பூவைத்தான் நான் எங்கே காண்பேனோ.
ஏய் ஆள மூடா.
உள்ளம் இல்லாமல் நான்
டீ போட்டு ஆடு
உள்ளம் இல்லாமல்
பேசி கட்டுறாங்க
ஓ
அதான் அதான் அதான்.
ஐயோ
பூவைத்தான்
கூட நந்தவனம் வந்துட்டு கூட ஆடுறான்.
ஐயா,
அதுனா ரெண்டு பேரும் ஒன்னா வந்துட்டு ஒரு ஆள் ஆடிக்கிட்டு ஒரு ஆள் கம்முன்னு.
இல்ல
ஐயோ
ரெண்டு பேரும் தானே ஆடணும்.
யாரோ ஒருத்தர் கஷ்டப்பட்டு
எரியுதே,
டேய் டேய் டேய்
ஆயிட்டு
கண்ணு எரியுதே,
டேய்
ஐயா பைத்தியக்காரத்தியா சும்மா இருக்க
கண்ணு எரியுதே.
டேய்
ஐயோ ஐயோ,
ஐயா பைத்தியக்காரி சும்மா இருக்க
யாரு?
பசி எடுக்குது, பசி
அப்படியே எகிர்ற
ஐயோ இது கேரளா என்னன்னு கேக்குறா.
எடுக்குது. ஐயோ ஐயோ, தண்ணி தாகமா இருக்குது.
இரு அம்மா லூங்கி அழுத்து போட போறேன்.
சீக்கிரம்டா சீக்கிரம்டா. அடி மாட்டா சும்மா நீ வேற.
ஐயா பெரியவர் என்னப்பா யார் பண்ணியா எந்த ஊர்ல இருந்து வந்துக்கிறார் தெரியலப்பா.
யாருப்பா? ஐயா,
பாவம் ஆளு பார்த்தா ரொம்ப அடி வாங்குறான்.
நான் ஒரு அனாதை.
அனாதியா?
ஆமாப்பா.
மா
தா தா
அவர் அனாதையா வேணாம் போலாம்.
டேய் டேய் என்னடா பாவி.
என்ன
ஐயா ஐயா, நீங்கள் யாரோ எவரோ தெரியவில்லை ஐயா.
என்ன என்னப்பா
பசி அதிகமா இருக்குது ஐயா, பசி அதிகமா இருக்குது ஐயா.
எப்பா பசிக்குதா?
ஆமா ஐயா.
ஊர்ல இறங்கி போய் கேட்டு பாரு, புண்ணி கோட்டி யாருன்னு.
டீ குடிக்காத டீ என்ன கொடுவா?
யாரு புண்ணி காட்டியம் பேரு?
நான் தான்ப்பா புண்ணி கோட்டியா?
ஐயா புண்ணி கோட்டி ஐயா.
ஓனா
ஏ பையா, உன்னை எத்தனை மணி நான் மூணாவது வீட்டுல விட்டுட்டேன்.
ஓ ஆ
நான் நாலாவது வீட்டுல சாப்பிட்ற பையன்.
கண்டிப்பா தப்பு கிடையாது டேய்.
ஐயா, என்னைய போய் மூணாவது வீட்டுல விட்டுட்டு ரெண்டு பொண்டாட்டியா உனக்கு?
என்ன நான் நாலாவது வீட்டுல சாப்பிட்ற பையன். பையனுமே என்ன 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 லேசா நினைச்சிட்டு என்ன?
ரெண்டு பொண்டாட்டியா? இல்லையா?
ஸ்டெப்னி இது.
ரெண்டு பொண்டாட்டிக்கிறவங்க தான் ஒரு வீட்டுல விட்டுட்டு இன்னொரு வீட்டுல போய் சாப்பிடுவோம்னு சொல்லுவாங்க.
இரு இரு யாரு பஸ் ஸ்டெப்னியா?
பாய் உள்ளக்கிறாங்கப்பா, உள்ளக்கிறாங்கப்பா.
யார் யார்?
ஐயா இரு, உள்ளக்கிறாங்க. நீ வேற ஆனா சாமான குடிச்சுக்கிறேன்.
ஏத்தா ஆ
ஏம்மா, யாரோ ஒரு அம்மா குரல கேக்குது.
யாட்டிமா
புண்ணியதி தாயே, அந்த ரெண்டு பொண்டாட்டிக்கிறாங்கிறானா, அது அவன் பொண்டாட்டியா நீயா?
ஆ ஆ ஏ அட டேய்
யா என் பொண்டாட்டி எவ்வளோ அழகா இருக்கான்.
ஆ
அந்த மூஞ்சி பார்த்து என் பொண்டாட்டி எனக்கு எப்படி இருக்கும்?
இல்லப்பா, ரெண்டு பேரும் வந்துக்கிறீங்களே, அதுல யாரு என்னன்னு தெரியல.
இரு இரு எது வந்தாலும் பேசிட்டுங்களா இரு. இதா
என்னது அம்மா?
எப்பா உனக்கு அடிச்சுக்குதுப்பா லாட்டி டிக்கெட் இன்னைக்கு. இரு.
அம்மா ஒழுங்கு.
என்ன காப்பி காப்பி சூடா சூடா காப்பி வந்துக்குது.
ஐயே, அடுத்த பிறவின இருந்தா உங்க வயித்துல நான் புள்ளையா பிறக்கணும்.
இருந்தாய் அப்படியே போற வேணாம்னு சொல்ல உன்னை யாரும். சாப்பிடு சாப்பிடு.
எப்பா எப்பா நான் காப்பி குடிக்கிறியா?
ஆ ஆ
குடி குடி.
டேப்பா, டேய் தொலா போங்கடா, வயிறு வலிக்கு போறா, டேய் தொலா போங்கடா.
பார்த்து அடிச்சு பார்த்து அடிச்சு போகுது.
அட பாவி.
நீங்க பேசுற பேச்சுல எட்டு கிட்ட வந்துட்டு போ, தொலை போங்கடா.
டேய் குருடு
கடவுளே மாரியாத்தா தாயே, இருப்பானோ பூடுவானோ?
குருடு மொண்டி மொடவன் செவிடு ஊமை இதெல்லாம் குசு மாதிரின்னு சொல்றாங்களே தானே?
ஆ ஆ ஏம்மா இவன் கூட என்னம்மா?
பாரா.
எப்பா தம்பியா
ஆ
டேய் சாப்பிடும் போது ஏன்டா நோய் நோயின்னு பேசினுக்கிறீங்க?
உனக்கு கண்ணு தெரியாதா? காப்பி கொடுக்கும் போது எப்படி கை வெட்டி வாங்கினாப்பா?
எத்தாந்து அவருக்கு மட்டும் குதிட்டு போனீங்க, எனக்கு என்ன குத்துங்களா பார்த்தியா?
டேய், யாரோ ஒரு அம்மா கை தொட்டு கூட்டு போனாங்கடா.
நீ பண்ண
அப்படியா?
உனக்கு வேணுமா என்ன? இந்த
வேணாம் வேணாப்பா.
பாரு.
குடிச்சிடுங்கடா பாய்ங்களே, ஏன்டா லோல் லோல்னு கத்துனுக்கிறீங்க?
ஐயோ எனக்கு வேணாப்பா, நீ சாப்பிடு சாப்பிடு, பொறுமையாக சாப்பிடு.
தம்பியா இரு வரேன். உன் பேர் என்ன?
என் பேரா?
ஆ
இரு, காபி குடிச்சு சொல்லிட்டா.
நீ சாப்பிட்டே சொல்லுப்பா.
எந்த நேரத்தில் காப்பி ஏதாவது குத்தியோ? அவன் காப்பி கொடுத்துல இறங்கிட்டான். குத்தரத்து விட்டான். காப்பியில் குடிச்ச அவனுக்கு இப்போ. கடவுளே. எப்பா என்னப்பா சொல்லுப்பா சொல்லுப்பா.
என் பேரு காட்டில, என் பேரு காட்டில.
ஏய்
சரி எப்பா ஏம்மா உள்ள டீ வந்து நான் கொடுப்பேன்.
வம்பு யார வந்தது?
டேய் கோயந்தா, என்னால முடிஞ்ச வரைக்கும் குடிச்சேன்,
என்னப்பா
ஆ
நீ கொஞ்சம் குடிச்சிடா.
இவர் குடிச்சு எச்சு கிளாஸ்ல நான் குடிக்கணுமா? எந்த பிச்சைக்கார கம்யூனிட்டியோ கண்ணு தெரியாதவன்.
டேய் ஒன்னே ஒண்ணு சொல்றேன் பார், இதனால நீங்க தெரிஞ்சுக்காத ஒண்ணு சொல்றேன் பார்.
என்ன
என்னப்பா
எச்சை என்பது எது தெரியுமாடா?
எது?
என்னப்பா?
எல்லாரும் என்ன மன்னிச்சு தெரிஞ்சவங்களுக்கு தெரியாது இருக்கலாம். எச்சை இது கூட டேய் பத்து கொடு, கொடுத்ததே தப்பு.
ஏப்பா தொட்டு குடிப்பா நீயா?
அவன் விட மாட்டான் பழகுதுப்பா.
அவன் தான் காப்பி. அடேங்கப்பா.
அவளதான் முடிஞ்சு போச்சுடா வந்து.
யாரு சாப்பிட்டு இருந்தாலும் சரி,
ஆ
ஆ
அன்பா எப்பா சாப்பிட்டுருந்தாங்களா, ஏம்மா சாப்பிட்றோன்னு, அதாடா இந்த எப்பா வீட்டில் சாப்பாடு இல்லை, ஒரு புடி கொடுத்தாங்கன்னா நான் வாங்கி சாப்பிட்டு போவேன்.
ஆ ஆ ஆ
இது உண்மை.
ஆ ஆ
எச்சை என்பது சாப்பிட்ற மாதிரி இல்லைடா, நம்ம கண்ணீர் தண்ணி விழுது பாரு, அதுதான் எச்சை.
யாரா? ஆமா.
எந்த பெரியவனோட கேட்டு நம்ம சாப்பிடும் போது
அப்ப ஐயா ஐயா எங்களுக்கு தெரியாதுங்க
இல்ல அடிக்கடி சிகரெட் அவரு.
அந்த கண் தண்ணி விழுது பாரு, அதுக்கு பேர் தான்டா எச்சை.
ஐயா, எனக்கு தெரியாதுங்க.
இந்தா இது குடிச்சிட்டு போ, போ, என் பேர் சொல்லி குடிச்சிட்டு போ.
இரு இரு. எட்டா இத்த குடிக்கணும்.
பசியில இருக்கிறாரு.
இத்த எங்க இருந்தா குடிக்கிறது? வந்து காப்பி தொட்டு வாங்கி போயாப்பா.
மிச்சம் இல்லாதுல ஏய் அப்படியே.
வச்சுனடா மிச்சம் இல்லாத அது அப்படியே ஆயிடுச்சுனடா உனக்கு.
ஏண்டா
எப்பா தெய்வமே ஐயா, சத்தியமா உனக்கு குறை சொல்ல.
ஆ.
உங்க பேர் என்னங்க?
என் பேர் கதிரவன்.
கதிரவனா? ஐயா கதிரவன் ஐயா.
பாயம் எந்த புண்ணியம் வச்சானோ கதிரவன பேரு. கண்ணு தெரியாது போயிடுச்சு.
ஐயா கண்ணு தெரியாதா?
ஆ? கண்ணு தெரியாதுப்பா.
ஐயோ என்ன பண்றது, பாவம் பையன் கஷ்டப்படுற மாதிரி இருக்குது. எப்பா குழந்தை, உனக்கு கண்ணு தெரிய வச்சு என்னப்பா பண்ற?
ஆ ஐயா ஏதோ என்னால் முடிஞ்சது வரைக்கும் வீதி வீதியா கேட்டு யார் போட்டாலும் சாப்பிட்டு போயினே இருக்கிறது தான்.
ஆ எப்பா நீ கவலைப்படாத, என் கூட ஒரு ஆள் இருக்கிறாங்க.
பாய் உடல் ஒண்ணுக்குது. ஆ ஆ
வயிற்றான ஸ்டெப்னியா தான் வச்சிருக்கிற கூட.
எப்படியும் வச்சுக்கிறியா?
இருமா இருமா, நம்ம எல்லாம் ஒன்னாங்கிறான்.
ஒன்னா இருக்கிறோன்னு சொல்ற பாவி.
ஐயா ஒரு கார் ஒரு காருக்கு முக்கியமான ஒரு காருக்கு முக்கியமான
செப்பு செப்புனி நல்லா இருக்கிறதா? டேய் ஓனா போட்ட பாரு.
சாமான போடுக்கியோ. ஐயா நீங்க சரியான இடத்துக்கு தான் வந்துக்கிறீங்க.
ஓ ஆ ஆ
சரி, கண்ணு தெரியாத நீ உனக்கு பிரிவிலிருந்தே கண்ணு தெரியாதா இல்ல இடையில கண்ணு தெரியாம போச்சா?
இல்லையப்பா, பிறவியில இருந்த கண்ணு நல்லா தெரிஞ்சது.
ஆ தெரியுமா?
ஒரு படுபாவியாலே என் இரு கையும் கண்களை போய்க்கு விட்டனப்பா.
ஆஹா, கண்ணுல குத்து குத்துனானே கைத்துல குத்திட்டு கூடாது உன்ன அப்படியே போய் சேர்ந்துருப்பியே.
உனக்கு ஏன்டா அந்த போறாம?
அட பாவமே. ஐயா நீங்க சரியான இடத்துக்கு தான் வந்துக்கிறீங்க.
ஆ? ஆ.
அம்மா யார் தெரியுமா?
யாருப்பா?
அம்மா பேர் தான் வைத்தீஸ்வரி.
வைத்தீஸ்வரி.
ஆமாங்க.
ஆமா, என்ன வேலை செய்றீங்க நீங்க?
அம்மா மட்டும் புடிச்சாங்கன்னு வச்சுக்கோ, நாடி நாடியா நாடி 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 ஐயா அந்த ஏடு டீ போடாத.
என்னத்தா? நாடி நாடி
அம்மா மட்டும் நாடி புடிச்சாங்கன்னு வச்சுக்கோ, தரோவா சொல்லிட்டுவாங்க.
ஆ அப்படியா?
இதுல நீர் ஓட்டங்குதா இல்லையான்னு பார்த்து சொல்லிட்டுவாங்க.
சரி, அம்மா அப்படி
என்னடா
உடம்புலப்பா
சொல்லுப்பா. அம்மா அப்படி சொல்லு.
என்னத்தா விளக்கமா சொல்லுப்பா, எப்பயோ புடிச்சு சொல்ற மாதிரி இருக்குது.
நாடிப்பா நாடிப்பா.
எனக்கு ரொம்ப பயமா இருக்குது.
உன்னால
கவலைப்படாதே, உனக்கு கண்ணு தானே குத்திட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அம்மா கிட்ட மூலிகை இருக்குது. அம்மா மூலிகை போட்டாங்கன்னா உனக்கு கண்ணு தெரியும். ஏன் தெரியும் மேல ஐயா இந்த எங்க வேதி சேலை பக்கத்துல தான் இருக்குது.
ஓ ஆ டேய் கொஞ்சம் பத்திரமா புடிச்சு
நான் உன்னை புறப்படுங்க. இந்த பெரிய மரம் இருக்குது, பாத்து வா.
முன்ன போறியா இல்லையா?
நீ போ, நீ போ.
ஆ சரி.
படிக்கட்டு இல்ல பாங்க, தைரியமா இறங்கு.
ஆ தைரியமா படிக்க
படிக்கட்டு இல்ல இறங்கு, நீ தைரியமா.
படிக்க
படிக்கட்டு இல்ல இறங்கு.
புடிச்சு விடுங்கடா பாய்ங்களேன்னு கொஞ்சம்.
பொறுமையா பொறுமையா இறங்குப்பா.
அம்மா புடிச்சு விடுமா.
பார்த்து பார்த்து மொல்ல மொல்ல போங்க.